அனைவருக்கும் Vetri Tamil பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த ஷார்ட்ஸில் ரா. பி. சேதுப்பிள்ளை அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு நபர், நம்மளோட சிலபஸில் இவர் இருக்கார். ஸோ இவருக்கு 5 முத்தான பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த 5ல் இருந்து ஒரு ஒரு வினா எப்பயாவது அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இவர் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட கவிஞருங்க. அதாவது வந்து தமிழறிஞர், எழுத்தாளர்னு சொல்லலாம். இவர் வந்து ஒரு வழக்கறிஞர், அதுக்கப்புறம் சிறந்த மேடை பேச்சாளர். இந்த மாதிரி வந்து பன்முகத்தன்மை கொண்டவர் தான் ரா. பி. சேதுப்பிள்ளை. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்த செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இவரை சொல்லின் செல்வர் அப்படின்னு அழைப்போங்க. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினா. சொல்லின் செல்வர் என அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா ரா. பி. சேதுப்பிள்ளை. அடுத்தது பாருங்க, செய்யுளுக்கே உரிய, அதாவது செய்யுள்ள தான் நம்ம எதுகை மோனை இதெல்லாம் பயன்படுத்துவோங்க. ஸோ செய்யுளில் இருக்கக்கூடிய, அதாவது செய்யுளுக்கு பயன்படுத்தக்கூடிய எதுகை மோனை இது எல்லாத்தையுமே வந்து உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார்? இதுவும் ஆல்ரெடி நமக்கு TNPSCயில் கேட்ட கேள்வி. அப்போ செய்யுளுக்கே உரிய எதுகை மோனையை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ரா. பி. சேதுப்பிள்ளை தான். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்க. அதாவது இந்திய அரசு வந்து சிறந்த நூல்களுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கும். அப்படி சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எது அப்படின்னா ரா. பி. சேதுப்பிள்ளையோட தமிழ் இன்பம் அப்படின்ற நூல். இந்த நூல் 1955 முதன் முதலாக வந்து என்னதுங்க சாகித்ய அகாதமி விருது பெற்றது. அப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க, சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எதுனாலும் இதுதான், எது தமிழில் எது முதல் நூல்னாலும் இதுதான். சரியாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ் இன்பம், சரிங்களா, 1955. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு, இந்த மாதிரி வந்து பல நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. இதை ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழகத்தில் ஊரும் பேரில் எல்லா ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரையிலையும் கடற்கரையிலையும் மேடை பேச்சு பேசினார் தமிழ் விருந்தை பற்றி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாங்க, தமிழகத்தில் இருக்கிற ஊரும் பேரில் இருக்கிற ஆற்றங்கரையிலையும் கடற்கரையிலையும் மேடையை போட்டு பேசினார். தமிழோட விருந்து எப்படி இருக்கும் அப்படின்றத சிம்பிளாக ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான நபருங்க, அடிக்கடி வினாத்தாளில் இருக்கும். இவரை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.